ஓகே, வாங்க பிள்ளைய.
அஜந்தன் ஆவிதான்.
கையெழுத்துங்க.
மதுரனுக்கு யார் வந்த கூட்டிட்டு போக? மதுரன் அம்மா வந்திருக்காங்களா?
போலாம்.
ஜப்பான் நாட்டுக்காரர் தான் தங்களோட வருமானத்தில் 25 விழுக்காட்டை சேமிக்கிறார். 25%. 100 ரூபா வருமானம் உழைச்சால் 100 யென் உழைச்சா 25 யென் அவங்க சேமிப்பில் வைக்கிறாங்க. உலகத்தில் அவங்களாம் மிக கூடுதலான காசு சேமிக்கிறோம். நான் என்னுடைய தந்தையாருடைய பேரில் ஏதாவது அறச்செயல் செய்யணும் என்று சொல்லி சிறுக சிறுக சேமிச்சினார். அது இப்போ 50 லட்சத்தை தாண்டிட்டு. கல்விதான் சிறந்த மூலதனம். திருவள்ளுவர் சொல்வார், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடு அல்ல மற்ற என்று. அழிவில்லாத பெரும் மேன்மையான செல்வம் கல்வி. ஒரு மனிதனுக்கு மற்றொன்றும் செல்வம் அல்ல. பணம் வச்சிருந்தா நீங்கள் நீரால நெருப்பால போரால எல்லாம் அழிஞ்சு போகலாம். எங்களை கண் முன்னுக்கே பார்த்துருக்கிறோம் அழிஞ்சு போனதை. கல்வி இருந்தால் அப்படி அழியாத செல்வம். அதை நீங்கள் பேணி பாதுகாக்க வேணும்.
கலைரூபன் தேஜஸ்வி, தேஜஸ்வி
யாரு இல்லையா?
ஓ, கலைரூபன் தேஜஸ்வி இங்க வாங்க, இதுல வாங்க அம்மா, இங்க வாங்க.
சரி, ஓகே,
இவ அஜந்தன் ஆவிதான்.
வாங்க பிள்ளைய. கையெழுத்துங்க.
மதுரனுக்கு யார் வந்த கூட்டிட்டு போக? மதுரன் அம்மா வந்திருக்காங்களா?
போலாம்.
வந்திருக்கீங்களா? சரி சரி, நீங்க நில்லுங்க, வரட்டும்.
Thank you.
மதுரன் வாங்க, மதுரன் வாங்க. அம்மா தேஜஸ்வி, அம்மா அப்பா நிக்கிறேன், போயிட்டு வாங்க.
ஆமா,
இங்க வாங்க, இங்க ஸ்கூல் பேக் இருக்கு, அதால போகணுமா? உங்களோட பேக் எல்லாம் எடுத்து கொண்டு அதால போங்க.
இங்க பாருங்க.
கிரேஸ்வி, கிரேஸ்வி வாங்க. அவர் வாங்கி.
சொல்லுங்க பாப்போம். யாழ்ப்பாணமா? இந்த நாட்டுக்காரர் ஜப்பான் நாட்டுக்காரர் தான் தங்களோட வருமானத்தில் 25 விழுக்காட்டை சேமிக்கிறார். 25%. 100 ரூபா வருமானம் உழைச்சால் 100 யென் உழைச்சா 25 யென் அவங்க சேமிப்பில் வைக்கிறாங்க. உலகத்தில் அவங்களாம் மிக கூடுதலான காசு சேமிக்கிறவங்க. நாங்களும் அது மாதிரி மாற வேணும். இன்றைக்கு உழைச்சி இன்றைக்கே சாப்பிட்டு இன்றைக்கே செலவழிச்சிட்டு போகக்கூடாது. பிள்ளைகளோட எதிர்காலம் கருதி நீங்கள் சிறுக சிறுக சேமிக்கலாம். சிறு புள்ளி பெருப்பட்டம் என்ற கணக்கில் என்ற முதுமொழிக்காமையே நீங்கள் பிள்ளைகளோட பேரில் தன்ராஜ் கூறியவாறு பிள்ளைகளோட பேரில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்தா அது பெருந்தொகையாக மாறும். நான் என்னுடைய தந்தையாருடைய பேரில் ஏதாவது அறச்செயல் செய்யணும் என்று சொல்லி சிறுக சிறுக சேமிச்சினால் அது இப்போ 50 லட்சத்தை தாண்டிட்டு. சின்ன சின்னதாக உண்டியலில் போட்டு விடுறது. ஆனபடியாக நீங்களும் சேமிப்பை ஊக்குவிக்கணும். அடுத்தது கல்வி. கல்விதான் சிறந்த மூலதனம். திருவள்ளுவர் சொல்வார், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடு அல்ல மற்ற என்று. அழிவில்லாத பெரும் மேன்மையான செல்வம் கல்வி. ஒரு மனிதனுக்கு மற்றொன்றும் செல்வம் அல்ல. பணம் வச்சிருந்தா நீங்கள் நீரால நெருப்பால போரால எல்லாம் அழிஞ்சு போகலாம். எங்களை கண் முன்னுக்கே பார்த்துருக்கிறோம் அழிஞ்சு போனதை. கல்வி இருந்தால் அப்படி அழியாத செல்வம். அதை நீங்கள் பேணி பாதுகாக்க வேணும்.
அதுக்கு நீங்கள் தான் பிள்ளைகளை வழிகாட்ட வேண்டிய ஆட்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் பிள்ளைகள் நீங்கள் திரைப்படம் பார்க்குறது, நாடகம் பார்க்குறது எல்லாம் எடுத்து பிள்ளைகளோடு இருந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அறிவு அச்சங்காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாக அரண் என்று சொன்னார் வள்ளுவர். அறிவு உங்களோட பிள்ளைகளுக்கு கேடு வராமல் காக்கின்ற ஒரு கேடயம், எதிரியால் கூட அழிக்க முடியாத கோட்டை. அப்போ எங்களுக்கு பிள்ளைகளுக்கு கேடயமாக நிற்கிறது கல்விதான். அதை நாங்கள் பேணி பாதுகாக்கணும். கல்வியை பற்றி 40 குறளில் வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அதில் தான் சொல்ல போனால் நீங்கள் உங்களுக்கு சலிப்பு ஏற்பட்டுரும். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்று சொல்வார். மணநிலத்தில் எப்படி தோண்ட தோண்ட நீர் வருதோ அது மாதிரி நாங்களும் படிக்க படிக்க அறிவு பெறும் என்று சொல்வார். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்காதற்கு தக என்று சொல்வார். படியுங்கள், பிழை இல்லாமல் படியுங்கள், படிக்க வேண்டியெல்லாம் படித்த பின் அதன்படி நடவுங்கள் என்று சொல்வார். இவ்வாறு திருக்குறளில் 40 திருக்குறளில் வள்ளுவர் கல்வியினுடைய சிறப்பை பற்றியும் மேன்மையை பற்றியும் அதனுடைய முதன்மையை பற்றி சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் நீங்களும் படியுங்க, பிள்ளைகளுக்கும் படிப்பீங்கள். பிள்ளைகள் திருக்குறள் அறிஞ்சிருப்பது நல்லது. ஒரு நாளைக்கு ஒரு குறள் 2 குறள் வீதம் கற்பிக்கலாம். எனவே நீங்கள் கல்வியில் கவனம் செலுத்துங்கள். நாங்களும் வருங்காலத்தில் என்ன இந்த பிள்ளைகளோட கல்விக்கு என்ன செய்யணுமோ அதையெல்லாம் செய்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.